வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக இன்றைக்கு குடும்பங்களில் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து கணவன் மனைவியிடையே வந்து விவாகரத்து என்ற ஒரு நிலைப்பாடு அதிகரித்து வருகிறது. இது பொதுவாக நீதிமன்றங்களில் பதியக்கூடிய விவாகரத்து வழக்கு அடிப்படையில் நமக்கு தெரிய வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் அந்த பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு தம்பதியருக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு அதிகமாகி அந்த கணவர் தரப்பில் வந்து விவாகரத்து வேண்டி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த விவாகரத்து வழக்கில் கணவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக மனைவி திருமணத்திற்கு பின்னிட்டும் தனது ஆண் காதலருடனும் மற்றும் தனது ஆண் நண்பர்களுடனும் அதாவது செல்போனில் வந்து பேசுவதாகவும் மற்றும் வாட்ஸ்அப்பில் ஆபாசமாக அரட்டை அடிப்பதாகவும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். பல்வேறு முறை அவர் வந்து கணவர் தரப்பில் கண்டித்தும் இந்த மனைவியானவர் அதை பொருட்படுத்தாமல் ஆண் நண்பர்களுடன் ஆபாசமான அரட்டை செய்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதுக்காக தான் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. அதுவே அந்த மனைவி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த கணவர் வந்து ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வரதட்சணை கேட்டு தன்னை கொடுமைப்படுத்தியதாக இந்த மனைவி தெரிவித்திருக்கிறார். இருந்த போதிலும் இருதரப்பு விசாரணையும் முடிந்த பிறகு விசாரணை நீதிமன்றம் அந்த தம்பதியருக்கு விவாகரத்து உத்தரவு பிறப்பித்து தீர்ப்பளிக்கிறது. இதற்கு பின்னிட்டு மனைவி தரப்பில் இந்த மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மேல்முறையீட்டு மனுவை வழக்கை விசாரித்த நீதிமன்றமும் பொதுவாக எந்த கணவராலும் தன்னுடைய மனைவி அவருடைய ஆண் நண்பர்களுடன் ஆபாசமான அரட்டையில் ஈடுபடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது வந்து தொடர்ந்து மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பொதுவாக திருமணத்திற்கு பின்னிட்டு தம்பதியினர் அவரவர் நண்பர்களுடன் பேசுவதற்கு உரிமை உள்ளது என்பதை தெரிவித்த நீதிமன்றம் அந்த பேச்சானது உரிய கண்ணியத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும் என்பதை கோடிட்டு காட்டிய நீதிபதிகள், பொதுவாக இந்த வழக்கில் மனைவி தரப்பில் தவறு உள்ளது என்பது தெளிவாக நிரூபணமாகியிருக்கிறது. ஆகவே விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த விவாகரத்து உத்தரவை வந்து உறுதி செய்வதாக உயர்நீதிமன்றம் தெரிவித்து தீர்ப்பளித்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து வழக்குகளில் ஒரு விசித்திரமான வழக்காக இருக்கிறது. பொதுவாக கணவன் மனைவியிடையே வந்து ஆதிக்க போக்கு அதிகரித்து வருவதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மேலும் கணவன் மனைவி அவர்களுடைய பெற்றோர்களின் ஆதிக்க போக்கு அதிகரித்து வருவதாலும் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவினைக்கு வழிவகுக்கிறது. இருந்த போதிலும் இந்த மனைவி வந்து கண்ணியம் தவறி தனது ஆண் நண்பர்களுடன் வந்து ஆபாசமான உரையாடலில் ஈடுபடுவதன் வாயிலாக இந்த பிரச்சனை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அது நிரூபிக்கப்பட்டதால் இது போன்ற இந்த விவாகரத்து உத்தரவை வந்து நீதிமன்றம் பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குண்டான பதில்களை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.